60 வயது வரை பணிபுரிந்த நிலையில் ஓய்வு பெறுபவருக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? பணியாளர் வருங்கால வைப்பு நிதி விதிகளின்படி ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை விரிவாக அறிந்து கொள்ளலாம். பணியாளர் வருங்கால வைப்பு நிதி விதிகளின்படி ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ஓய்வூதியம் பெற 58 வயது வரை காத்திருந்தால் முழு ஓய்வூதியம் கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் 4 விழுக்காடு உயர்வு மூலம் 8 விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். EPF என்பது ஊழியர்களுக்கு வழங்கப்படும் அரசின் ஒரு சேமிப்பு திட்டம் ஆகும். ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் காலத்தில் உதவும் வகையில் இந்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் EPF எனப்படும் வருங்கால வைப்பு நிதி. இந்த திட்டத்தினை EPFO அமைப்பு நிர்வகிக்கிறது. மாத சம்பளம் பெறுபவர்கள் தங்களின் சம்பளத்தில் 12% EPF கணக்கில் போடுவார்கள். ஊழியர்கள் வேலை செய்யும் நிறுவனமும் சம்பளத்தின் 12% தொகையை ஊழியரின் PF தொகைக்கு பங்களிக்க வேண்டும். PF கணக்கில் நிறுவனத்தின் மூலம் போடப்படும் 12% இரண்டு பங்குகளாக முதலீடு செய்யப்படுகிறது. இதில் 8.33% ஓய்வூதிய திட்டத்தில் EPS முதலீடு செய்யப்படும். மீதமுள்ள 3.67% ஊழியர்களின் EPF கணக்கில் முதலீடு செய்யப்படும். EPF திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்னவென்றால், ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது அவர்களுக்கு தேவையான வருமானத்தை வழங்குவதா. ஓய்வுக்குப் பிறகு நமக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ள எல்லோருக்குமே ஆர்வம் இருக்கும். 60 வயது வரை பணிபுரிந்த நிலையில் ஓய்வு பெறுபவருக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? பணியாளர் வருங்கால வைப்பு நிதி விதிகளின்படி ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை விரிவாக அறிந்து கொள்ளலாம். நீங்கள் PF கணக்கில் குறைந்தபட்சம் 10 வருடங்கள் பங்களித்திருந்தால் நீங்கள் ஓய்வூதியம் பெறும் தகுதியை பெறுவீர்கள் என EPFO விதிகள் கூறுகின்றன. நீங்கள் 50 வயதில் ஓய்வூதியத்தை பெற தகுதி உடையவர் என்றாலும் முன்னதாகவே ஓய்வூதியம் பெறும் போது ஒவ்வொரு ஆண்டும் 4 விழுக்காடு கழிக்கப்படும். ஓய்வூதியம் பெற 58 வயது வரை காத்திருந்தால் முழு ஓய்வூதியம் கிடைக்கும். நீங்கள் 58 வயதிற்கு பிறகு ஓய்வூதியத்தை கோராமல் 60 வயது வரை ஒத்திவைத்தால் ஒவ்வொரு ஆண்டும் 4 விழுக்காடு உயர்வு மூலம் 8 விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். தற்போதைய EPFO விதிகளின்படி ஓய்வூதியம் பெறக்கூடிய அடிப்படை சம்பளத்தின் அதிகபட்ச வரம்பு ரூ. 15,000. ஓய்வூதியம் கணக்கிட பயன்படுத்தப்படும் சூத்திரம்: சராசரி அடிப்படை சம்பளம் எக்ஸ் சர்வீஸ் காலம் 70 சமன் மாதாந்திர ஓய்வூதியம். For more information, please subscribe to our channel.